கவலைக்கும் கண்ணீருக்கும் கருணை காட்டப் போகும் கடவுள். உங்களுடைய கவலையும் கண்ணீரும் தலைகீழ மாறப்போகுதுங்க. ஒரு உறவு வந்து உங்களை உயர்ந்த ஒரு பதவியில யாரும் தொட முடியாத ஒரு உச்சத்தில் உங்களை அமர வைக்கப் போகிறார்கள். விட முடியாத ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்க போகுது. யாருக்கு? கடகராசியில பிறந்த உங்களுக்கு தாங்க. இன்றைய பதிவுல குரு சனி ரெண்டு கிரகங்களும் இணைவால் உருவாகி இருக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோக பலன்களை நம்ம இன்றைய பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே குருனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரேன், ப்ரெஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். ஓம் மகிஜாய் வித்மகே தண்டகஸ்தாய தீமிகே தன்னோ வாராகி பிரசோதயா. நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி அம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் கடகராசியில பிறந்த நண்பர்களே, கையில கல்லை கொடுத்தாலும் மண்ணை கொடுத்தாலும் அதை காசு பணமா மாற்றக்கூடிய தந்திரம் படைத்தவர்கள் நீங்க. எந்த ஒரு கலையாக இருந்தாலும் கல்வியா இருந்தாலும் தன்னுடைய சுய அறிவால் கற்று கைத்தேர்ந்தக்கூடியவர்கள் நீங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க டேலண்டோட கத்துக்குவீங்க, அந்த திறமை உங்களிடம் உண்டு. ஸோ மற்றவங்களாம் ஒரு 10 நாள் ஒரு மாசம் இல்லை ஒரு வருஷம் கத்துக்கிறாங்கன்னா நீங்க சில நாட்கள்லயே அதை கத்து அதுல டேலண்ட் ஆயிருவீங்க, அதுல ஒரு திறமையை வெளிப்படுத்திடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு திறமை உங்களிடம் உண்டு. சரிங்களா? ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த இல்லற வாழ்க்கை மட்டுமே சரிவர அமைவது ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த கடகராசிக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கை மட்டும் சரியா அமைஞ்சிருச்சுன்னா அந்த கடகராசிக்காரங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்க. வாழ்க்கையில ஃபுல்ஃபில் சொல்லலாம். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு நீங்க அந்த திருமண வாழ்க்கையில கடவுளை நினைத்து பல நேரங்களில் வேண்டுதல் வச்சிருந்திருப்பீங்க, பரிகாரம் பண்ணியிருப்பீங்க. எந்த இதுக்குமே செவிசாய்க்காத அந்த கடவுள் நீங்கள் விட்ட கண்ணீருக்கு, நீங்க பட்ட கவலைக்கு இப்போ கருணை காட்டப் போகிறார். ஸோ கண்டிப்பா இந்த கல்யாண வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்வு, ஒரு மாற்றங்கள் இருக்குதுங்க. அதுக்கு காரணமே இந்த குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி. மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமா பெயர்ச்சி அடைஞ்சு உங்க கடகராசியில வந்து உச்சமடைந்து இருக்கிறார். சுபகிரகம் முழுச்சுவரான குரு பகவான் உங்க ராசியில் இருக்கிறார். அதனால கடவுள் உங்களோடு இருக்க போகிறார், உங்களுக்கு துணையாக இருக்க போகிறார். இதுல முதல்ல நீங்க இந்த வருடத்துல அந்த குருவானுடைய 9ஆம் பார்வை மீன ராசியில பதியுது. மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீது விழுகுது. சனி பகவான் நவம்பர் 28ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்படி அடையக்கூடிய சனி பகவான குரு பார்க்கிறார். பதிலுக்கு சனிவான் பார்க்கல. ஒரு முழு அசுப கிரகமான சனி பகவான முழு சுபரான குருவான் பார்த்தால் அது தர்ம கர்மாதிபதி yogam சொல்லும். கடகராசிக்காரங்க வாழ்க்கையில எனக்கு இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் கிடைக்காது, இதெல்லாம் எப்ப நடக்கும், எப்ப கிடைக்கும் அப்படின்னு ஏக்கத்தோடு எதிர்பார்த்திருப்பீங்க. இதுதான் என்னுடைய லட்சியம், இதுதான் என்னுடைய எய்ம் அப்படின்னு ஓடிக்கிட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட லட்சியம் நிறைவேறக்கூடிய தருணம். அதுல முதல்ல இல்லற வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயத்தை பத்தி நான் சொல்லிடுறேன். முதல்ல என்னன்னா, நிறைய பேர்த்துக்கு இந்த திருமண வாழ்க்கை தலைகீழ மாறி தடுமாறிக்கிட்டு இருப்பீங்க. அப்படி தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய உங்களோட திருமண வாழ்க்கை இனி நிலையானதாக மாறும். முதல் திருமணம் சரியா அமையாதவங்க, காதல் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு உங்களுடைய விருப்பப்படி உங்களுக்கு ஏற்றபடி ஒரு துணை வந்து அமையும்.
திருமண வாழ்க்கை இல்லாம இருந்தனால ஒரு கௌரவம் இல்லை, சுற்றத்தார் சொந்த பந்தங்களுக்கு முன்னாடி ஒரு மரியாதையா போக முடியல. அப்படிப்பட்ட கஷ்டங்கள் இப்ப நீங்க போதுங்க. கடவுள் அந்த மாதிரி ஒரு துணையை உங்க கண் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்ட போறார். ஏன்னா 9ல் இருக்கக்கூடிய சனிவான குரு பார்க்கிறார். 9ஆம் இடம் இரண்டாம் திருமணத்தை குறிக்கும். அப்ப வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு செகண்ட் சான்ஸ் கிடைக்காது. ஆனா கடகராசிக்காரங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு இரண்டாவது வாய்ப்பு கிடைக்கும். சரி, கணவனை பிரிஞ்சு இருக்கீங்க, நீங்க திருப்பி சேர்றதுக்கும் ஒரு வாய்ப்பு உண்டு. ஸோ இரண்டாவது வாய்ப்புன்னு சொல்லுவோம். அப்படி திருமண வாழ்க்கையில ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்த போறாரு இந்த குரு மற்றும் சனிமான இரண்டு கிரகங்கள். மேலும் திருமண வாழ்க்கையில குழந்தை தாங்க இல்லை, Kulanthai bakiyam வந்தா தான் திருமண வாழ்க்கை கேரண்டி. ஸோ குழந்தை இல்லாதனாலே பிரச்சனைகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுத்து உங்க திருமண வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றுவார் இந்த குரு மற்றும் சனி பகவான். சரிங்களா? அது கண்டிப்பா நடக்குது. அடுத்தபடியா நான் சொன்ன மாதிரி உயர்ந்த ஒரு பதவியில அமர வைக்க போகும் ஒரு உறவு. ஸோ உங்களோட ரொம்ப நெருங்கிய தோழிகளாக இருந்திருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஆனா அவர்களெல்லாம் தாண்டி உங்களுக்கு புதிதாக அறிமுகமாகக்கூடியவர்கள், உண்மையாக உங்களை நேசிக்கக்கூடியவர்கள், உங்களை ஒரு வேலையில ஒரு பதவி உயர்ல உங்களை அமர்த்த போகிறார்கள். அதுக்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்க போறாங்க, உங்களை ரெக்கமெண்ட் பண்ண போறாங்க. சரிங்களா? நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களோட அதிகார பதவியில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, ஸோ எல்லோருடைய பழக்க வழக்கத்தையும் நீங்க கொஞ்சம் ஸ்ட்ராங் படுத்திக்கிறது கொஞ்சம் நல்லது இந்த ஒரு நேரத்துல. அப்படி தொடர்பை மீண்டும் மீண்டும் ஏற்படுத்திக்கங்க. யாரையுமே வேண்டாம்னு நிராகரிச்சிடாதீங்க இந்த ஒரு நேரத்துல. இவங்க தேவையில்லைன்னு நீங்க முடிவெடுத்துறாதீங்க. ஸோ சிறிய ஒரு நபர்கள் மூலமாக கூட பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். கண்டிப்பா இந்த ஒரு இடத்துல கடகராசிக்காரங்களுக்கு சினிமா அல்லது அரசியல் சம்பந்தப்பட்ட பதவி வாய்ப்புகள், சினிமா செய்தி ஊடகங்கள்ல தொடர்புள்ள வாய்ப்புகள் கிடைக்கிறதும், நீங்க ஸ்டேஜ் ஏறுறதுக்கு, மேடை ஏறுறதுக்கான சான்சஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஒரு கம்பெனில மிகப்பெரிய ஒரு பொசிஷன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சமூக சேவை தொண்டு நிறுவனங்களை மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. குறிப்பிட்ட அரசு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க அந்த அரசு வேலை பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறு அதிகமான முறையில் இருக்கு. சில நபர்களால் அந்த வாய்ப்பு உங்களுக்கு வெற்றி அடையும், சில வாய்ப்புகள் அந்த கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு நபர்களுமே நீங்க நிராகரிச்சுக்க, தொடர்புல இருந்து கட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ எல்லா நபர்களுடைய தொடர்பையும் பழக்கப்படுத்திக்கங்க, ஸ்ட்ராங் படுத்திக்கங்க உங்களோட வாழ்க்கையில. ஸோ அதுல மிக முக்கியமா தந்தை தந்தை வழி உறவுகளாலும், ஓகேங்களா, உங்களுக்கு பெரியப்பா சித்தப்பா போன்ற உறவுகளாலும் தாத்தா பாட்டி போன்ற உறவுகளாலும் சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ வேற்று மதத்தவர்களால் சில அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. குறிப்பா இந்த கடகராசிக்கு 7ஆம் இட மகரத்துக்கும் 8ஆம் இடான கும்பத்துக்கும் தான் அதிபதி சனி பகவான். அவர் தான் 9ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அவர் குரு பார்க்கிறார். அப்போ 7க்கும் 8க்கும் உரியவர். சரிங்களா? அப்போ வாழ்க்கை துணையாலும் மற்றும் குறிப்பிட்டு கணவனாலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டம் கடகராசிக்காரங்களுக்கு. சரிங்களா? இதுவரை மறைமுகமாக இருந்த நண்பர்கள் இனி உறவாக மாறக்கூடிய தருணம் இது. சரிங்களா? விலகி சென்ற உறவுகளும் சரி, அல்லது காணாமல் போன உறவுகளும் சரி, மீண்டும் வந்து சேரக்கூடிய தருணம் இது. ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சு, மிஸ் ஆயிடுச்சு, இல்லை சொத்து பிரச்சனை, ஒரு சொத்து உங்களை கைவிட்டு போயிடுச்சு இப்படின்றவங்களுக்கு அந்த பொருள் கிடைக்கிறதுக்கும், அதே போல அதுக்கு ஈக்குவலா புதிய சொத்து உருவாவதற்கும் சாதகமான ஒரு காலகட்டம். ஸோ இதெல்லாம் யார் ஏற்படுத்தி கொடுப்பான்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில வரக்கூடிய உறவுகள்.
அந்த உறவுகளால் அது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இழந்த கௌரவம் உங்களுக்கு கிடைக்க போகுது அந்த உறவுகளால். ஸோ மேலும் இதுல மிக முக்கியமா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம்னா, குரு பகவான் அமர்ந்திருக்கிறது. ஸோ தெய்வ அம்சம் பொருந்திய ஒரு முழுச்சுபரா கிரகமான குரு பகவான். அப்ப கடகராசிக்காரங்க தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் நீங்க பெற போறீங்க. அதனால கண்டிப்பா வேலை முதல் திருமண வாழ்க்கை வரை ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது உங்களுக்கு சாதகமா இருக்கும். ஸோ குடும்பமா இருந்தாலும் சரி, நீங்க தலைவன் தலைவியாக மாறுவீர்கள். ஒரு வேலை பார்க்கக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, நீங்க மேனேஜர், சூப்பர்வைசர் அல்லது மிகப்பெரிய ஒரு பொறுப்புல அமருவீங்க. சமூக சேவை செய்யக்கூடிய இடத்துல கூட நீங்க பொறுப்பெடுத்து நடத்துவீங்க. சினிமா அரசியலில் சொந்த காலில் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். சொந்த தொழில் தொடங்குவதற்கு இது ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு நேரம். தொழிலாளியா இருக்கக்கூடியவங்க முதலாளியா உருவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இந்த ஒரு நேரத்துல நீங்கள் செய்ய தவறக்கூடாத ஒரு விஷயம் அப்படின்னா, கண்டிப்பா கோயிலில் இருக்கக்கூடிய யானைகளுடைய ஆசீர்வாதங்களை வாங்கு. ஸோ எந்த ஒரு ஆலயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, அந்த கோயிலுடைய யானைகளுடைய ஸோ ஏதோ ஒரு பழம் ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்து அந்த யானைகளுடைய துதிக்கையால் ஆசீர்வாதம் நீங்க பெறுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்களுடைய ஸோ வயதான தாத்தா பாட்டி போன்ற பெரியோர்களுடைய திருக்கரங்களால் நீங்கள் பிளெஸிங்ஸ், அவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கிறது, அவங்களுடைய திருவடிகளை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். தலையெழுத்து நிச்சயமான முறையில் மாறும். ஸோ குரு சனி சேரும் பொழுது தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொன்னேன். அப்போ நீங்க பார்த்த வேலைக்கு தகுதியான ப்ரமோஷனும், நீங்க படிச்ச படிப்புக்கு சரியான ஒரு வேலையும், நீங்க கற்றுக்கொண்ட கலைக்கு சரியான வாய்ப்பும் இந்த ஒரு நேரத்தில் கிடைக்கும். படிக்கிற மாணவர்களுக்கு கண்டிப்பா பட்டம் பெயர் புகழ் பெறதுக்கு சான்சஸ் உண்டு. வயதானவர்களுக்கு நிச்சயமா நோய் சம்பந்தமான பிரச்சனைகள் குறையும், மறையும், புதிய அந்தஸ்து கிடைக்கும். வயதானவர்களுக்கு மரியாதை கிடைக்கும். அதே போல பெண்களுக்கு, கடகராசியில் பிறந்த பெண்களுக்கு கண்டிப்பா சுய காலில் சொந்த காலில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சொந்தமா ஒரு நிறுவனத்தை தொடங்குறதுக்கு சான்சஸ் உண்டு. சரிங்களா? ஸோ அதுக்கு நான் சொன்ன வழிபாடு பரிகாரங்களை தவறாம நீங்க பண்ணீங்க, அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. சரிங்களா? ஸோ நல்லது. நாம் இன்று கடக ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பரிகாரங்களே பிடிச்சிருந்த லைக் மற்ற நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.